என்னையா ஏழ வதங்கி கொடி வதங்கி எங்க அண்ணன ஐயா மழை இல்லைன்னு போவையில மாணிக்கம் போல வந்து எங்க அண்ணனப்பா உன்னை மஞ்ச வரான் தந்தாரோ. எங்க அண்ணனப்பா உன்னை ரதிகிலியே யாரடிச்சா.
ஏ பாரு, ஏன்டா ஃபோன் எடுக்க மாட்டேன்ட்டா? இந்த வந்து டிரான்ஸ்ஃபார்மர் ஆன் பண்ணிட்டு கையோட சாவி எடுத்துகிட்டு போயிட்டாங்கடா.
ஒன்றும் இல்லை, பக்கத்துல கிழவு குச்சி மினா கம்பி ஏதாவது இருக்கும், உடச்சி உள்ள சொருவு, சொருவி இழுத்து ஆஃப் பண்றா.
ப்ளீஸ்டா, நீ போகாத.
போல, நீ போன வை.
அந்த ஊராங்க கரண்ட் கம்பிய கட் பண்ணி போட்டிருக்காங்க, யாரும் போகாதீங்க.
டேய், எந்த குச்சி போட்டாலும் வளையுது ஓடியுதுடா, ஒண்ணுமே பண்ண முடியலடா. ஏன்னா பயமா இருக்குடா. ஏன்டா?
இவ்வளவு பெரிய கூட்டத்தை சொல்லி நிறுத்த நேரம் இல்லை. யாரும் சாவக்கூடாது, நம்மளே செத்துருவோம்.
அவன் அப்பயும் ஏதோ கத்திக்கிட்டா வந்தா நம்ம காதுல விழுகல.
டேய், கரண்ட் கம்பி கட் பண்ணி கிடக்குடா, பயப்படிக்காதீங்க, அறுத்து போட்டு பையன் இருக்கு.
தண்ணி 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 தண்ணி. கை கட்டுற தூரத்தில் தண்ணி கிடந்துச்சு. எங்கே தண்ணி இல்லாமல் வெறாச்சி எடுத்து செத்து போயிடுவோமோன்னு பயமாக இருந்துச்சு. அப்போ தான் தண்ணியோட அருமை எனக்கு புரிஞ்சிச்சு.
நான் என்ன கேட்குறேன், நீங்க என்ன சொல்றீங்க? ஒன்றும் புரியலையே.
எங்களுக்கும் புரியல, உங்களுக்கும் புரியாது. ஒன்றும் இல்லை சார், வண்டி ஓட்டிட்டு வந்த டிரைவர் தூங்கிட்டு வண்டியை கொண்டு போய் பாலத்தில் விட்டுட்டான்.
அந்த ஊரா இங்க கரண்ட் கம்பியை கட் பண்ணி போட்டிருந்தா அலக்கு கம்பு எப்படிடா இந்த கரையில கிடக்கும்? அப்போ நம்ம ஊருந்தான் எவனோ ஒருத்தன் கட் பண்ணி போட்டிருக்கான்.
ஏ மில்லுக்காரர் சொல்றது கரெக்டு தானடா?
இந்த சலவைக்குரிய வச்சு இது யார் விட்டு துண்டு, எவன் கட் பண்ணி போட்டான்னு இப்ப கண்டுபிடிச்சிடலாம்.
கிரிமினல் ரைட்டரா மல்லிகார
யாரா?
நான் தான்.
இவன் எதுக்கு அப்படி பண்ணா?
அந்த ஊராங்களோட சிங்கப்பூர்ல சேர்ந்து கொட்டை அடிச்சுட்டு விசுவாசத்தை அங்க காட்டியிருக்கான், நம்ம ஊருக்கு துரோகம் பண்ணிருக்காயா. இந்த தவிட அண்ணன் சிரிக்கோட மௌன அடிச்சு கொல்லுங்கடா. என்ன சொல்லு? யாரா சொன்னது? சரி சரி, நான் பாத்துக்கிறேன். யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். என்னடா சின்ன படத்தனமா அடிச்சிட்டு இருக்கீங்க? வட்டி வீசுங்கடா அவனை.
ஏ என்னடா சொல்ற?
வெட்டுடா.
ஏய் ஏய் விட்றா விட்றா, பிரசிடென்ட் அடிச்சது அந்த ஊருக்காரன் இல்லையாடா.
என்னது?
ஏய் இப்பதான்டா போனவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
என்னடா சொல்ற?
தள்ளுடா விடுடா. பிரசிடென்ட் அடிச்சது அந்த ஊரா இல்லையாடா. இப்பதான்டா போனவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நடந்தது ஆக்சிடென்டா.
என்ன நடந்துச்சு?
இரு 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 இரு, பொறுடா பொறுடா. ஏய் சும்மா இருங்கடா. ஏய் பொறுங்கடா. இவனே கரண்ட் கம்பி எடுத்து தண்ணிக்குள்ள போட்டிருக்கான். இவனே ஓடி தண்ணிக்குள்ள குதிச்சிருக்கான். ஏன் எதுக்குன்னு கேட்போம், சரியா சொல்றானான்னு பார்ப்போம், இல்லைன்னா வெட்டுவோம். ஏ பாரு, ஏ நம்ம ஊரையும் சாகக்கூடாதுன்னு நினச்சிருக்க, அந்த ஊரைங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க. ஏன்டா பண்ண சொல்ற சொல்றாங்கிற சொல்லு, மரியாதையா சொல்லு, இல்லைன்னா நானே உன்னை வெட்டுவேன். சொல்றாங்க.
என்னை பார்த்து வார்த்தைக்கு வார்த்தை என்னன்னு சொல்வீங்க? என் வீட்டில் தவிடல் சிரிக்க விடுமாவன், என் வீட்டில் தவிடல் சிரிக்க விடுமாவன். என் அப்பா சாவறதுக்கு முன்னாடி என் அம்மா என்னைக்காலும் உன் வீட்டில் தவிடல் நிச்சாயா? என் அப்பா சண்டையில சாகாம இருந்தா என் அம்மா ஏன் உன் வீட்டில் போய் தவிடல போகுது? எங்க அப்பா போட்டோ பார்த்து தினம் எங்க அம்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன். ஒரு அப்பா இல்லாத குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும்னு எனக்கு தான் தெரியும். அதே மாதிரி அந்த சண்டையில செத்த அந்த ஊர்க்காரங்களுக்கு எத்தனை பேருக்கு அப்பா இல்ல தெரியுமா? ஏன் எத்தனை பேருக்கு அம்மா இல்ல தெரியுமா? எத்தனை பேருக்கு பிள்ளைங்க இல்ல தெரியுமா? ஏயா இந்த வயசுல அருவாளை தூக்கி நிக்கிறியே, உன் மாவன் என்னானா?
எல்லாத்துக்கும் புத்தி கட்டு போச்சுடா. இதே குளத்து பிரச்சனைக்காகத்தான் என் மகன் ஜெயிலுக்கு போனான். முப்பது வயசுல ஜெயிலுக்கு போனவன் பதினஞ்சு வருஷம் உள்ள இருந்துட்டு நாற்பத்தஞ்சு வயசுல வெளியில வந்தான். கல்யாணம் பண்ணி பார்க்க வேண்டிய பிள்ளைக்கு கருமாதி தானா பண்ணி பார்த்தேன். போகடா நீங்களும்.
அந்த குளம் நமக்கு மீன் பிடிக்கிறத தவிர வேற எதுக்குமே பயன்படலையா? குடிக்கிறதுக்கு அந்த குளத்தை விட்டா அவங்களுக்கு வேற வழியே இல்ல.
ஒரு கல் உப்பு அதிகமா போச்சுன்னா சோத்த வாயில வைக்க முடியுதா? உப்பு தண்ணியே குடிச்சிட்டு வாழுகிறானா எப்படி வாழ்வாங்க? உங்க எல்லாரையும் கையெடுத்து கூப்பிடுறேன், வேணா காலு கூட விழுறேன், அந்த குளத்தை அவங்க கிட்ட தந்து தொலைங்கயா.
பாரி சொல்றதுல என்னடா தப்பு இருக்கு? ஒரு வருஷம் கர்நாடகா தண்ணி குடுக்கலாம் நமக்கு எவ்வளவு கோவம் வருது. பக்கத்து ஊர்க்காரனுக்கு நம்ம தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறோம்.
ஏ, அவன் சொல்றது சரிதானடா, விட்டு தெரியும்டா.
டேய், அந்த குளம் எனக்கு ஏழு வருஷம் குத்தகை. இவரு சினிமா ஹீரோ மாதிரி யார்கிட்ட என்ன வேணும்னாலும் பேசலாம், ஆனா என்கிட்ட முடியாது, கிடைக்காது, கொடுக்க மாட்டேன். புரியுதா? உசுர போனாலும் கொடுக்க மாட்டேன். ஏய், தள்ளுங்கடா.